A G S True Media.
வணக்கம். சமீபத்தில் நம்முடைய இந்திய தேசமும் அமெரிக்காவும் ஒரு வணிக ஒப்பந்தம் பண்ணாங்க அப்படின்றத எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதனுடைய ஃபுல் சாரம் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா, யூடியூப்பில் பார்க்குறத வச்சுட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். நம்ம நாடாளுமன்றத்தில் பேசுகிறத வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது நமக்கு சாதகமாக பாதகமான்ற நிறைய விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. மெயினாக அது உள்ளே பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு உண்டான ஒரு பொருட்கள் வந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம், அமெரிக்காலேருந்து இறக்குமதி பண்ணலாம் அப்படின்றத வந்து பேசிகிட்டு இருக்காங்க இப்போது. இதுதான் நமக்கு கிடைச்ச தகவல். ஓகே, இதனுடைய உண்மையை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான விஷயம், நமக்கு வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வெளியூர்லேருந்து வர்றதுனால உள்ளூரில் இருக்க விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இது உண்மையா? அது எந்த விதத்தில் பாதிக்கும் அப்படின்றத பற்றி ஒரு சின்னதாக நம்மளுடைய அனலைஸ் பண்ணது, அதாவது நம்ம இதை வந்து புரிந்த அதை வந்து நல்லா ஆராய்ந்து பார்த்ததில் ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு இருபது ரூபா விற்கக்கூடிய ஒரு தக்காளி நாளைக்கு பத்து ரூபாயில் கிடைக்குதுன்னா பொதுமக்களையாட நாம் சந்தோஷம் அடைவோமா, இல்லை ஏன் கம்மியாயிடுச்சுன்னு வருத்தப்படுவோமா? விவசாயி வருத்தப்படுவான், நம்மளை மாதிரி பொதுமக்கள் சந்தோஷப்படுவோம். இருபது ரூபா தக்காளி பத்து ரூபா ஆயிடுச்சுப்பா, ஸோ அரசாங்கம் நம்மளுக்கு நல்ல ஒரு வசதி பண்ணி கொடுக்க, வெளியிலேருந்து வர்றதுனால கம்மியாகுது, வரத்துகள் கம்மியாகுதுன்னு. இப்போ யோசிச்சு பாருங்கள், அங்கே வரக்கூடிய தக்காளி அதிகப்படியான விளைச்சல் வர்றதுனால அவங்க வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. ஏன்னா நல்லா பறந்து விரிந்த தேசம், நிறைய இடங்கள்லாம் இந்தியா தவிர வெளியில் எங்கே போனாலும் நாடுகள் பெருசாக இருக்கும், விவசாயமும் நல்லா இருக்கும். அங்கே சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்காது, விற்கிறதுக்கு ஆள் இருக்காது, அந்த அளவுக்கு மகசூல் கிடைக்கும். உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை உள்ள நம்மளை மாதிரி ஆளுங்க தான் இன்றைக்கி நிறைய பொருளை வாங்குறது, நிறைய பிஸ்னஸ் கொடுக்கறது நம்ம தான் முதல்ல நிற்கிறோம். அப்போ நம்மளை தேடி தான் எல்லோரும் ஓடி வர அளவுக்கு மாறிடுச்சு உலகம். இப்போது நம்ம எது வந்து மக்கள் தொகை வந்து கம்மியாக இருந்தால் அது நல்லதுன்னு நினச்சோமோ, இன்றைக்கி மக்கள் தொகை அதிகம் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு மதிப்பு இருக்குது, மனித வளமும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதை விற்கிறதுக்கு நிறைய வராங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க நிறைய தக்காளி நம்ம விளைவிக்கிறோமான்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் தே அதிக அளவு கிடைக்கக்கூடிய அளவில் சீப்பாக கிடைக்கக்கூடிய அளவு நம்மளால் விளைவிக்க முடியல. ஏன்னா நம்மளுடைய புவி அமைப்பு, நம்முடைய விவசாயத்துக்கு உண்டான ஈடுபாடு, ஏன்னா நம்ம எல்லாமே இன்ஜினியரிங் படிக்க போயிட்டோம், விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இருக்கிறத வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். அதிநவீன விஞ்ஞானத்தை நம்ம புகுத்தலை, அதுதான் நம்மளுக்கு பலமும் கூட. அதிநவீன விஞ்ஞானத்தை அரசு அக்ரிகல்ச்சரில் வேளா வேளாண்மையில் புகுத்துறதுனால விளைச்சல் நிறைய கிடைக்கும், ஆனால் அதனுடைய ஒரிஜினல் தன்மையை இழந்துருவோம். இப்போ அங்கெல்லாம் அதிநவீன விவசாயம் பண்ணுறதுனால அதுக்குண்டான நிறைய ஹைப்ரிடெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுனால பெரிய பெரிய தக்காளி உங்களுக்கு கிடைக்குது, நிறைய கிடைக்குது, இருக்கிற அத்தனை பூவும் தக்காளியாக மாறுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது அது மாதிரி தக்காளி சாப்பிட்றதுனால உடலுக்கு கெடுதலா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு எக்ஸ்பர்ட்டும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு போவாங்க. கெடுதலான கெடுதல் தான். ஏன்னா இயற்கையாக கிடைக்கிறப்போ இயற்கையான எதிர்ப்பு சக்திகள் கிடைக்குது. அதன் மூலியமாக அது அடுத்த அடுத்த செடி வளரும். இப்போ இங்கே இருக்கிறதுல எல்லாமே விதை இல்லாமல் போயிடுச்சு. அதனால் மனிதனுடைய இனத்துக்கும் விதைகள் இல்லாமல் போயிடுச்சு, இனப்பெருக்கமும் கம்மியாயிடுச்சு, ஃபெர்டிலிட்டி சென்டர் கூடி போச்சு அப்படின்றத ரொம்ப நாளாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம புதுசாக பேசலை. அது இன்னும் வே மேலும் வலுப்பெற்று போகிற அளவுக்கு தான் இன்றைக்கி போயிட்டு இருக்குது. வெளியிலேருந்து வரக்கூடிய அதிகப்படியான விளைச்சலால் அவங்க நம்மளுக்கு சீப்பாக கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அத்தனை பூவும் காயாக மாறுது, ஹைப்ரிட் வெரைட்டிஸ் வருது. நம்ம நம்ம ஆர்கானிக்காக பண்ணக்கூடிய நம்மளுடைய இயற்கை விவசாயம் அழிந்து கொண்டே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்றது இது நம்மளுடைய தாழ்மையான ஒரு கருத்து. இது வந்து மக்களுக்கு உண்டானதா, இது மக்களை காக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்டா? இது விவசாயத்திலேயே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கப்போ அப்படி தான் பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சி பிளாஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து கையில் ஃபுல்லாக ஆளாள் கையில் பிளாஸ்டிக் கவராக எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி மஞ்சப்பை எடுத்துகிட்டு போகணுன்றதை பற்றி வலியுறுத்துறாங்க. அப்படி தான் ஒவ்வொன்றா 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 கண்டுபிடிச்சி அது மனித இனத்துக்கு அழிவை நோக்கி வந்துட்டு இருக்க தவிர எதுவுமே நமக்கு வந்து ஒரு வாழ்வை தேடி நம்ம முன்னோர்கள் இருந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியல. ஒரு சாதாரண ஒரு பொன்னாங்கண்ணி கீரையோ இல்லைன்னா அரைக்கீரையோ ஒரு தோட்டத்தில் போட்டு அடித்து சாப்பிட்லான்னு சொன்னால் அது பண்ண முடியாது. ஏன்னா அது இலை குட்டி குட்டியாக இருக்கும். நம்மளுக்கு பெரிய பெரிய இலையாக வேணும், பெருசு பெருசாக வேணும், பெருசாக சாப்பிடுவோம், சீக்கிரமாக போகிறோம். அதனால தான் மருத்துவமனைகள் ரொம்ப கிடக்குது. டெக்னாலஜி வளர்ந்ததுனால உட்கார்ந்த இடத்துல எல்லாம் பண்ணி சோம்பேறித்தனமாகி எல்லாரும் உடற்பயிற்சி பண்ணுறதுக்கும் அதுக்கும் அங்கங்கே ஓடி அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சி பண்ணி அங்கேயும் மரணங்கள் ஏற்படுது. அது மாதிரி சைடு எஃபெக்ட்டு கண்ட மாதிரி விளை வெளியிலலாம் சாப்பிட்டு அதனால சைடு எஃபெக்ட் வந்து மரு உடல் ஆரோக்கியம் கெடுது. இப்போது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களும் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய மாமிசங்களும் ஃப்ரீஸ் மீட்லாம் வரும். நம்மளுக்கு வெள்ளாட்டுக்கறிலாம் இன்றைக்கி கிடைக்காது. வெள்ளாட்டுக்கறி விலைலாம் இன்னும் நிறைய ஆகிடும். ஏன்னா அது வந்து அது யாரும் இன்றைக்கி பண்ண மாட்டாங்க. ஏன்னா வியாபாரம் நிறையா இருக்கும். ரெண்டு மூணு பேர் பண்ணுறப்போ டிமாண்டு கம்மியாச்சுன்னா க உற்பத்தியும் கம்மியாகி கம்மி தான் பண்ணுவாங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் இது மாதிரி என்ன மாதிரி பேசுகிற ஆளுங்க ஏதோ அதை தேடி கீடி நூறுரூவானா கூட நூற்றி ஐம்பது ரூபா போட்டு வாங்குவாங்க. ஆனால் சீப்பாக கிடைக்கிறது தான் எல்லோரும் வாங்குவாங்க. இது மாதிரியான ஒரு போக்கு தான் நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. நம்மளை காக்கணுன்றது இதெல்லாம் யார் ஆலோசனை கொடுக்குறானோ நமக்கு தெரியல. இதனுடைய உட்கருத்தை எல்லாம் பார்க்குறானோ தெரியல. ஆர்கானிக் பொருளை யாராவது சப்ளை பண்ணுறாங்களோன்னு தெரியல. வரக்கூடிய இப்போ ஒரு கத்திரிக்காவோ வெண்டைக்காவோ தக்காளியோ பீன்ஸோ அதனுடைய மனிதனுக்கு ஏற்பட பாதிப்பு என்னன்னு தெரியல. என்னென்ன நோயெல்லாம் வச்சு நம்மளை டெஸ்ட் பண்ண போகிறாங்களோ நமக்கு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு இன்னும் இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். அதுக்குள்ளே நாங்களும் ஓரளவுக்கு பை பை சொல்லிட்டு போயிருப்போம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து இது மாதிரி டெக்னாலஜி டெவலப் பண்ணாத, ஏஐ டெவலப் பண்ணதுனால, அக்ரிகல்ச்சர் டெவலப் பண்ணதுனால இது மாதிரி ஃபாஸ்ட்டாக எல்லாமே பண்ணி ஃபாஸ்ட்டாக பை பை சொல்கிற லெவலுக்கு கூட வந்துடுவாங்க. நீங்கள் அடுத்த தலைமுறை கொஞ்சம் உஷாராக இருங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாலு பேர்கிட்ட போய் சொல்லுங்கள். சீப்பாக கிடைக்குது சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு ரோடு ஓர கடையில் பானிபூரியோ ஜிலேபியோ சாப்பிட்டுட்டு நம்ம என்னென்ன நான் ராம ஆண்டான்னா ராவண ஆண்டா என்னன்னு சொல்லி நம்ம பாட்டுன்னு உட்காந்துட்டு இருந்தால் நம்மளை திருப்பி இன்னொருத்தர் ஆள ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பொன்னாங்கண்ணி கீரைக்கும் அரைக்கீரைக்குமே நமக்கு இடம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருப்போம். விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியம், ஆனால் அந்த விவசாயம் நம்மளுடைய மண் சார்ந்ததாக இருக்கணும், நம்மளுடைய இனம் சார்ந்ததாக இருக்கணும், நம்மளுடைய உடலுக்கு ஏற்றதாக இருக்கணும், நம்ம தட்ப விலைக்கு வெப்பநிலைக்கு விளையிறதா இருக்கணும். பூச்சி புழுலாம் வந்தால் தான் அந்த பொருள் வந்து நல்ல பொருள்னு அர்த்தம். எதுவுமே வராமல் இருந்ததுன்னா நாளைக்கு உன் வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி புழு இருக்கிறது உன்னுடைய சந்ததியை இனப்பெருக்கிறதுக்கு பண்ணவே முடியாத அளவுக்கு ஆகிடும். இன்றைய காலகட்டத்தில் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் இதை கவனமாக எடுத்துகிட்டு சீரியஸான மேட்ரு இது. இதெல்லாம் நீங்கள்லாம் வந்து நாலு இடத்துல போய் சொல்லுங்கள். இது ஏன் நம்ம அரசாங்கம் வந்து இது மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறாங்க, அதனால் என்ன வருதுன்றது விளக்கம் கொடுக்க சொல்லுங்கள். இது மாதிரி நாலு பேர் கேட்கறதுனால பார்லிமெண்ட்லாம் கேட்குறப்போ இதை பற்றி யாரும் பேச மாட்றாங்க. இது இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு ஒரு மறுப்பு தெரிவிச்சு யாராவது சொன்னால் நம்மளும் இதை வந்து பொதுமக்களாக நம்மளும் இதை வந்து நம்பக்கூடிய அளவில் இருக்கும். என்ன தான் மறுப்பு தெரி தெரிவித்தாலும் கார் விலையெல்லாம் கம்மியானாலும் ஆனால் நம்ம ஓட்டுறதுக்கு ஆள் இருக்க போகிறது கிடையாது. உன் வா நீடித்த வாழ்நாளைக்கு உண்டான வழிவகையே நமக்கு தெரியல இப்போ இருக்கிறதுக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனும் ஐஃபோனும் ஆண்ட்ராய்டுமா உட்காந்துட்டு வாழ்க்கையை ஓட்டுறாங்க தவிர இன்றைக்கி ஸ்கில்டு லேபரும் இல்லை. அது நடுவில் சீப்பாக அந்த பொருள் கிடச்சிதுன்னா இதையும் சீப்பாக வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். எவ்வளோ நாள் தூங்க போகிறோம்? உடம்பு நல்லா இருக்க வரைக்கும் தூங்க போகிறோம். யார் காசு கொடுக்க போகிறா? அது பெரிய பெரிய கொஸ்டின் மார்க்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது புரிதல் இருக்கா அப்படின்னு தெரியல. நன்றி, வணக்கம்.